மாணவர்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இப்போ T N P S C group four எக்ஸாமுக்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஏன்னா வந்து விரைவில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகுது. எக்ஸாமும் சீக்கிரமாக வந்து வரப்போகுது. ஜூன் மாதத்தில் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டு வந்துட்டு இருக்கிறோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தமிழில் வந்து நீங்கள் முழு மதிப்பெண் பெறணும் அப்படின்னா இந்த டாபிக் வந்து நல்லா வந்து தெரிஞ்சிருக்கணும். இந்த தெரியாமல் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா தமிழில் முழு மதிப்பெண் வந்து பெறவே வந்து முடியாது. இது வந்து என்ன அப்படின்னா ஐ வகை நிலங்களினுடைய கருப்பொருள்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரியும் ஐ வகை நிலங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதைத்தான் வந்து நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஐ வகை நிலங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். கருப்பொருள் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா அந்தந்த நிலத்துக்குரிய தெய்வம் என்ன, மக்கள் என்ன, உணவு என்ன, விலங்கு என்ன, பூ என்ன, மரம் என்ன, பறவை என்ன, ஊர் என்ன, நீர் என்ன, பறை என்ன, யாழ் என்ன, பண் என்ன, தொழில் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கக்கூடியது தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா கருப்பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது வந்து ஒரு அட்டவணையாக கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த அட்டவணையை வந்து நல்லா தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இந்த பகுதியிலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து பதிலளிச்சிடலாம். சரி, இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு நிலத்துக்குரிய கருப்பொருள்களை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தெய்வம். குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம் வந்து முருகன், முல்லைக்கு வந்து திருமால், மருதத்துக்கு வந்து இந்திரன், நெய்தலுக்கு வந்து வருணன், பாலைக்கு வந்து என்ன அப்படின்னா கொற்றவை. அடுத்து வந்து அங்கே வாழக்கூடிய மக்கள். குறிஞ்சி நிலத்தில் வந்து வெற்பன், குறவர், குறத்தியர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து முல்லைக்கு வந்து என்ன அப்படின்னா தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். மருத நிலத்துக்கு வந்து ஊரன், உழவர், உளத்தியர். நெய்தல் நிலத்துக்கு வந்து என்ன அப்படின்னா சேர்ப்பன், பரதன், பரத்தியர். அடுத்து வந்து பாலைக்கு வந்து எயினர், எயிற்றியர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து வந்து உணவு, அவங்களுடைய உணவு என்ன? குறிஞ்சிக்கு வந்து மலைநெல், திணை, முல்லைக்கு வந்து வரகு, சாமை, மருதத்துக்கு வந்து செந்நெல், வெண்ணெல், நெய்தலுக்கு வந்து மீன், உப்புக்கு பெற்ற பொருள். பாலை நிலத்து மக்களினுடைய உணவு வந்து என்ன அப்படின்னா சூறையாடலால் வரும் பொருள். அடுத்து வந்து விலங்கு வந்து என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். குறிஞ்சிக்கு வந்து புலி, கரடி, சிங்கம். முல்லைக்கு வந்து முயல், மான், புலி. மருதத்துக்கு வந்து எருமை, நீர்நாய். நெய்தல் நிலத்துக்கு வந்து முதலை, சுறா. பாலைக்கு வந்து என்ன அப்படின்னா வழி இழந்த யானை. அடுத்து வந்து பூ.
குறிஞ்சி நிலத்துக்கு வந்து என்ன அப்படின்னா குறிஞ்சி காந்தல். முல்லைக்கு வந்து என்ன அப்படின்னா முல்லை தோன்றி. மருதத்துக்கு வந்து என்ன அப்படின்னா செங்கழு நீர் தாமரை. நெய்தலுக்கு வந்து தாழை. அடுத்து வந்து என்ன அப்படின்னா நெய்தல். பாலைக்கு வந்து குரவம் பாதிரி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து வந்து மரம், என்னென்ன மரம் வந்து இருக்குது அப்படின்னு. குறிஞ்சிக்கு வந்து அகில் வேங்கை, முல்லைக்கு வந்து கொன்றை காயா, மருதத்துக்கு வந்து காஞ்சி மருதம், நெய்தலுக்கு வந்து புன்னை நாளல். அடுத்து வந்து பாலைக்கு வந்து என்ன அப்படின்னா இலுப்பை பாலை. அடுத்து வந்து பறவைகள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். பறவைகள் வந்து என்ன அப்படின்னா குறிஞ்சிக்கு வந்து கிளி மயில், முல்லைக்கு வந்து காட்டுக்கோழி மயில், மருதத்துக்கு வந்து என்ன அப்படின்னா நாரை நீர்க்கோழி அன்னம், நெய்தலுக்கு வந்து கடற்காகம், பாலைக்கு வந்து புறா பருந்து. அடுத்து வந்து ஊர் பார்க்க போகிறோம். குறிஞ்சிக்கு வந்து என்ன அப்படின்னா சிறுகுடி, முல்லைக்கு வந்து பாடி சேரி, மருதத்துக்கு வந்து பேரூர் மூதூர், நெய்தலுக்கு வந்து பட்டினம் பாக்கம், பாலைக்கு வந்து என்ன அப்படின்னா குறும்பு. அடுத்து வந்து என்ன அப்படின்னா நீர். குறிஞ்சி நிலத்துக்கு வந்து அருவி நீர் சுனை நீர், முல்லைக்கு வந்து காட்டாறு, மருதத்துக்கு வந்து மனைக்கிணறு பொய்கை, நெய்தலுக்கு வந்து மணக்கிணறு உவர்களி, பாலைக்கு வந்து வற்றிய சுனை கிணறு. அடுத்து வந்து என்னென்ன பறை, இந்த பறையெல்லாம் ரொம்ப முக்கியமாக வந்து கேட்பாங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. குறிஞ்சிக்கு வந்து என்ன அப்படின்னா தொண்டகம், முல்லைக்கு வந்து ஏறுகோட்டு பறை, மருதத்துக்கு வந்து என்ன அப்படின்னா மணமுலா நெல்லரி கிணை, நெய்தலுக்கு வந்து என்ன அப்படின்னா மீன்கோட்டு பறை, பாலைக்கு வந்து என்ன அப்படின்னா துடி. அடுத்து வந்து யாழ். குறிஞ்சிக்கு வந்து குறிஞ்சியால், முல்லைக்கு முல்லையால், மருதத்துக்கு மருதையால், அடுத்து வந்து நெய்தலுக்கு வந்து விளரியால், பாலைக்கு வந்து என்ன அப்படின்னா பாலையால். அடுத்து வந்து என்ன பண். அதே மாதிரி குறிஞ்சிக்கு குறிஞ்சி பண், முல்லைக்கு முல்லைப்பண், மருதத்துக்கு வந்து மருதப்பண், அடுத்து நெய்தலுக்கு வந்து செவ்வழிப்பண், அடுத்து வந்து பாலைக்கு வந்து பஞ்சுரப்பண் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து வந்து இவங்களுடைய தொழில். குறிஞ்சி மக்களுடைய தொழில் வந்து என்ன அப்படின்னா தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். முல்லைக்கு வந்து என்ன அப்படின்னா ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். மருதத்துக்கு வந்து என்ன அப்படின்னா நெல் அறிதல், களை பறித்தல். நெய்தலுக்கு வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். பாலை மக்களுக்கு வந்து என்ன அப்படின்னா வழிப்பறி, நிறை கவர்தல். இது வந்து அவங்களுடைய தொழில். இந்த அட்டவணையை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இதிலிருந்து கேள்வி கண்டிப்பாக வந்து இடம்பெறும். இது தெரியாமல் நீங்கள் வந்து தமிழில் வந்து முழு மதிப்பெண் பெறவே வந்து முடியாது.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தால் நீங்களும் வாங்கலாம் அரசு வேலை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.